Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஆனால் இந்த ஹரிச்சந்திரன் மனைவி, மக்கள், நாடு, நாட்டு மக்கள், உற்றார் உறவினர், பெற்றோர், சுற்றத்தார் யாரையும் கருதாமல் உலகிலே நிலையானது எது? யாரையும் நம்பாமலே உலக செய்வாதென்று,
யாரையும் நம்பாமலே அரகரா சிவம் என்று
யாரையும் நம்பாமலே உலக செய்வாதென்று தடையா தினம் சொல்லி இருப்பேன், தினம் அடிப்பேன், துயர் விடுப்பேன் என்று யார் போய்
சொல்லுவான்.
என்ன இது மதி எண்ணம்? இப்படி நம்மை நாமே பிதட்டி கொண்டிருந்தால் ஒரு யோசனை விஸ்தர் உள்ள மயானத்திலே என் ஆண்டேவின் கட்டளை சுற்றி சுற்றி வலம் வர வேண்டும். புற்களை அறுத்து வர வேண்டும் பசுமாட்டுக்கு. அவருக்கு மதுகுடம் சுமந்து கொடுக்க வேண்டும். அவருக்கு கை கால்களை பிடித்து விட வேண்டும். இந்த மயானத்திலே எனக்கு தெரியாமல் யாராயிலும் தகன பிரயோகம் செய்துவிட்டால் நான் கடமை தவறிவிட்டதாகத்தான் அர்த்தம். என் கடமையில் தவறேனா? இல்லை. என் கடமை தவறாமல் இந்த மயானத்தை சுற்றி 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 வலம் வர வேண்டும். இறைவா, இதுவே உன் திருவிளையாடலா? அரணே கங்காதரனே, உந்தன் அருளோ இது சிவமே.
அரணே அரணே உந்தன் அருளோ இந்த சிவமே.
அரணே கங்காதரனே, உந்தன் அருளோ இது சிவமே. உள்ளம் ஆண்டவா பரம்பொருளே, என்னை நானே ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் இந்த மயத்தை சுற்றி சுற்றி வர வேண்டும். <laughs> ஓ மரையரா.
ஆ
என் கண்ணே கொடுமையினோ கொடுமை கோரி அழுகிறேன். சூதோ முனிவர் சூதோ நான் அறிவேனே.
அறியேன். ஆ
ஆல மரம் இதுதானோ வேற இழந்த இடம் இதுதான்.
ஆலமரம் என்பது இதுதானோ?
மகனே,
ஓ ஆ
ஆலமரம் என்பது இதுதானோ, வேற இழந்த இடம் இதுதான். காரை முள்புதரும் இதுதானோ,
அரை முள்புதர் என்பது இதுதானோ?
காரை முள்புதர் என்பது இதுதானோ, வேறே இழந்த இடம் இதுதான். ஐயோ மகனே, என் மகனோ நீ வாசல் வந்தானோ, கொண்டுதான் மாடு மடிந்தானோ, வந்தானோ, மகனே, என் செல்வமே, என் கண்ணே, ஐயோ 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 என் கண்ணே, நான் பெற்ற செல்வமே மகனே, என் ராஜா மகனே, இதற்காக வாடா உன்னை காடகத்திற்கு அனுப்பி வைத்த என் கண்ணு. எந்த ஒரு தாய்க்குமே இந்த நிலை நேரக்கூடாது அம்மா, நேரக்கூடாது. நான் பெற்றெடுத்த பிள்ளை மாண்டு கிடக்கின்றானே. அம்மா அம்மா என்று என்னையே சுற்றி சுற்றி வருவாயடா. உன் அமுத மொழி எங்கே எங்கே எங்கே? பெற்றவள் வந்திருக்கின்றே அம்மா என்று எனக்கு ஆறுதல் வார்த்தை நீ உரைக்க மாட்டாயடா. மகனே, என் செல்வமே, வாடா, எழுந்து வாடா, வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயே கண்ணின் மணியே.
ஆடா என் கண்ணின்
மகனே, என் செல்வமே,
தாடா என் கண்ணின் மணியே,
மகனே வாடா, செல்வமே வாடா, முத்தே வாடா, எழுந்து வாடா, ஒளி வாடா, நீ வாடா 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 வாடா.
வாடா என் கண்ணின் மணியே.
மகனே, என் செல்வமே, என் மகனே, அட நான் பெற்ற செல்வமே. தாடா உனக்கு மாலை வீடாடி இங்குறங்க.
ஆ
ஐயோ மகனே,
ஆ ஆ
தாடா உனக்கு மாலை வீடாடி இங்குறங்க. பாடா பையன் வீதியோ தோடா, நான் பாவி பாவி பாடா.
வாடா கண்ணி வாடா, அணிய வாடா, எழுந்து வாடா, நடந்து வாடா, நீ வாடா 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 என் கண்ணின் மணியே.
மகனே, என் செல்வமே, அட நான் பெற்ற கண்ணே. வந்தவரை வாழ வைத்த செந்தமை திருநாட்டில் பசி பசி என்று வரும வர்ற அனைவரும் பகை வர்றானா. புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவையடா உன்னை பெற்றெடுத்த தாயை மகனே. அம்மா பசிக்கிறது என்று உரைப்பாயடா என் ராஜா. பாசி பாசி என்று வருவா அடிக்கடி நீ சோதி சோதி என்று வருவா.
பாசி பாசி என்றே வரு அடிக்கடி சோத்தி சோத்தி என்றே வருவா.
மகனே, பாசி பாசி என்று வருவா அடிக்கடி நீ சோதி சோதி என்று வருவா. கொஞ்சம் கிளி மொழிக்கு அட்டுவாயோட அப்பா, கொஞ்சம் கிளி மொழி அண்டு மழதோடப்பா, கொஞ்சம் நிறைந்த காட்சி தஞ்சை போல் உறங்கலாம் வாடா.
வாடா என் கண்ணின் மணியே.
மகனே, மகனே, அம்மா அம்மா என்று நான் அணைத்துக் கொள்வாயடா. உறங்கும் நேரத்தில் என்னை கட்டி பிடித்துக் கொண்டு என் மீது கால்களை தூக்கி போடுவாயடா என் கண்ணு. படுக்கையில் இருக்கின்ற பொழுது தாங்கி தாய் எங்கேயாவது நம்ம விட்டு சென்று விடுவாள் என்று என் கரத்தை பிடித்துக் கொண்டு என் மார் மீது என் நெற்றி மீது உறங்குவாயடா. மகனே, என் செல்வமே, என் கண்ணே. பஞ்சனையை விட்டு இறங்கா ஆடா மகனே, நெஞ்சை விட்டு தானாய் உறங்கா.
பஞ்சனையை விட்டு இறங்கா அடையின் மகன் நெஞ்சை விட்டு தானா இறங்கா.
மகனே, கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சு வயதான அப்பா,
கொஞ்சம் கிளி மழைக்கு கொஞ்சம் கிளி மழைக்கு அஞ்சு வையோட அப்பா.
கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சு வயதான அப்பா, பஞ்சம் நிறைந்த காட்டில் பஞ்சை போல் உறங்கடாரே வாடா.
வாடா என் கண்ணின் மணியே எழுந்தோர் தாராயன் செல்லமணியே.
மகனே, ஒரு பெண்ணா பிறந்தவள் எத்தனை பிள்ளைகள் பெற்றெடுத்தாலும் தாய்க்கு தலைப்பிள்ளை மீது தாண்டா பாசம் அதிகம் என்று உரைப்பார்கள். மகனே, என் ராஜா, என் செல்வமே, உன்னை இந்த கோலத்தில் காணவாடா இந்த பாவி நான் உன்னை பெற்று கனகத்திற்கு போகின்ற பொழுது ஆகாத சகடமெல்லாம் நேர்ந்ததடா என் கண்ணு. அம்மா, நான் சென்று வருகிறேன் தாயே, உன் பிள்ளை நான் பத்திரமாக வருகிறேன் அம்மா என்று உரைத்து விட்டு சென்ற. மகனே, எடுத்து வாடா என் கண்ணு. வா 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 என புவி அடைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
வா வா வாவென கூவி அழைத்தாலோடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
ராஜா, கூகு என நான் கூவி அழைத்தவாடு,
ஆ
கூகு என நான் கூவி அழைத்தால் வாழி மேவி அழைத்த வாக்கு பாவி நான் கலகலடை
மகனே வா
செல்வமே வா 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 என
கூவி அழைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோ முத்தம் தருவாயோ மகனே.
என் ராஜா, என் கண்ணே, என் செல்வமே, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெருமுருளே, பேர் அழகின் பிறப்பிடமே, அட நான் பெற்ற மகனே, இந்த பாவையை விட்டு பிரிவதற்கு எப்படி அடா உனக்கு மனம் வந்தது? எனக்கு யாருடா இருக்காங்க? நான் கலங்கி நிற்கின்றேனடா என் கண்ணே. எந்த தாயடா பொறுத்து கொள்வா? பெற்றெடுத்த பிள்ளை மாண்டு மடிந்து கிடக்கும் இந்த கோலத்தை எந்த தாயிடா ஏற்றுக்கொள்வா? என்னார் உயிரே, எனது கண்மணியே, நீ ஜடித்த மூன்றாம் மாதம் என் முகமெல்லாம் வெளுத்து என் முளை நுனி கருத்து நீ ஜனித்த நான்காம் மாதம் நீ ஜனித்த நான்காம் மாதம் எனக்கு நசக்கையை மசக்கை நீ ஜனித்த ஐந்தாம் மாதம் நீ ஜனித்த ஐந்தாம் மாதம் உன் தந்தை எனக்கு அன்போடு சதங்கை அன்போடு அளித்தா.
செய்தார். ஆ
நீ ஜனித்தாரா மாதம் ஏன் அடிவயிறு கணத்து நீ ஜனித்த ஏழா மாதம் என் வாழ்க்கையினியதை புசித்து நீ ஜனித்த எட்டா மாதம் நான் உனை போல் உலர்ந்து நீ ஜனித்த மாதோ உன் மாமன் மார் வந்து எனக்கு பட்டாடை உடுத்தி எனக்கு பல வகை சாதம் எனக்கு சீமந்தம் செய்தா.
செய்தா செய்தா
மகனே, நீ ஜனித்த பத்தாம் மாதம் மகனே, நான் பெற்ற செல்வமே, என் கண்ணே, உனக்கு மாமன்மார்கள் வந்து அடகு சீமந்தம் செய்து எப்படியெல்லாம் உன்னை அரவணைக்க வேண்டும் என்று நினைத்தார்களடா என் கண்ணு. நீ ஜனித்த பத்தாம் மாதம் என் நெற்றி வேர்வல் நிலத்தில் மெத்த வேதனையால் பெற்றேனடா.
பாலா பாலா.